தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தில் சிக்கி பலியான 8 பேரின் உடல்களை மீட்டதுடன் சுமார் 200 பேரை உயிருடன் மீட்ட தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர். தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் காய்கறி, உணவு மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வழங்கி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகரில் பெய்த பலத்த மழை காரணமாக அனைத்து பகுதிகளிலும் மழை நீர் வெள்ளம் போல் சூழ்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், ஏரல் மற்றும் தூத்துக்குடி மாநகரம் ஆகிய பகுதிகளில் மிகவும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து சோகத்தில் வாழ்கின்றனர். இவர்களுக்கு பல்வேறு தன்னார்வலர்கள் உதவி செய்து வருகின்றனர். இதில் தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் தூத்துக்குடி மாநகர் மற்றும் மாவட்டம் முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகரில் மழை வெள்ளத்தில் சிக்கி பலியான 8 பேரின் உடல்களை மீட்டதுடன் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் நேரடியாக வெள்ளத்தில் சென்று மீட்ட தமுமுகவினர் அவர்களுக்கு உரிய மருத்துவ உதவிகளும் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளம் பாதித்த பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக உணவு வழங்கிய நிலையில் சில பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் வடிய துவங்கியதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அன்றாட தேவைகளான அரிசி, காய்கறி, மளிகை பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பாய், வாளி, குடம் ஆகியவற்றை வழங்கி வருகின்றனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் துயரத்தில் இருந்து நீங்கும் வரை தங்கள் உதவி தொடரும் என தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலே மிகப்பெரிய அளவிலே மழை புயலின் காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதன் காரணமாக இந்த 4 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டது. அதிலேயும் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் மாநகரம் மற்றும் புறநகர பகுதிகளிலே அதிகமான அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தின் காரணமாக வீடுகள்லாம் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எங்களுடைய தொண்டர்கள், களப்பணியாளர்கள் உடனடியாக எங்களுடைய ஆம்புலன்ஸ் மூலமாக புயலால் பாதிக்கப்பட்ட, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுத்து அவர்களை ஆஸ்பத்திரியிலே அனுமதித்தார்கள். கிட்டத்தட்ட 100க்கு 200க்கு மேற்பட்ட மக்களை ஆம்புலன்ஸ் மூலமாக இந்த பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து மீட்டு மருத்துவமனையிலே சேர்த்திருக்கின்றார்கள். அதே போல கிட்டத்தட்ட 15 முதல் 20 பாடிகளை எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மீட்டு எடுத்து 2-3 நாட்களான டிஸ்போஸ் ஆன பாடியெல்லாம் எடுத்து மருத்துவமனையிலே கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அதே போன்று கடந்த 2 நாட்களாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கி இருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தூத்துக்குடி மாநகரத்திலும் சரி, தூத்துக்குடி மாவட்டத்திலும் சரி மிகப்பெரிய அளவில் உணவுகள் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இப்பொழுது அந்த மக்களுக்கு நிவாரண பொருளாக, அதாவது காய்கறி, அதே போன்று வீட்டுக்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான்கள், அதே போன்று பெண்கள் உபயோகத்திற்கு தேவையான ஜாமான்கள், குடம், பாய், இது போன்ற எல்லா காய்கறி, எல்லா வகையான ஜாமான்களும் கடந்த 2 நாட்களாக கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு மாநகரத்தில் இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி கொடுக்க இருக்கிற மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு எங்கள் சமுதாய மக்கள் அள்ளி தந்திருக்கின்றார்கள். இதை எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இது ரொம்ப முக்கியம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செவ்வாய்க்கிழமையிலிருந்து வழங்கிட்டு இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு ஆக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத காரணத்தினால் உணவு ஆக்கினோம். இப்பொழுது அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை நாங்கள் இன்றும் வழங்குகிறோம். இன்னும் நாங்கள் வழங்குவதற்கு இருக்கின்றோம். இந்த காய்கறி கிட்டத்தட்ட ஒரு 50 டன்னுக்கு மேல நம்ம காய்கறி இன்னைக்கு வந்திருக்குது. அந்த காய்கறியை நம்ம கொடுத்திருக்கிறோம். பொருட்கள் நேரத்திலிருந்து நாம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போன்று இந்த பணியை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எங்க சகோதரர்கள் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை இங்க இருக்கக்கூடிய ஜமாத் பள்ளிவாசல்ல எங்களுக்கு இடம் கொடுத்து, ஜாமியா மஸ்ஜித், தூத்துக்குடி ஜாமியா மஸ்ஜித்ல எங்களுக்கு இடம் கொடுத்திருக்காங்க. இந்த ஜமாத்தை சேர்ந்த ஜமாத் நிறுவனம் முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுத்திருக்கு. எங்களுடைய இந்த பணி தன்னலமில்லாத பணி, இறைவன் நேரத்தில் கூலி பெறுவதற்காக இந்த பணியை நாங்கள் சென்னையில் நடந்த கடந்த 2015 நடந்த மழை வெள்ளத்தில், அதே போன்று இப்போ நடந்த சென்னையில் நடந்த மழை வெள்ளத்தில் எங்களை மக்கள் களப்பணி ஆற்றினார்கள், உணவு வழங்கினார்கள், நிவாரணம் வழங்கினார்கள். அதே போல இங்கேயும் நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இன்னும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரக்கூடாது. வந்தால் நாங்கள் உண்மையாக எங்க மக்கள் இதை விட அதிகமாக களப்பணியாற்றுவார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.